தம்பி உதயநிதி வருவார். எப்படி முதலமைச்சரான பத்தியில மோடியை கண்டா படுத்துருவார், அமித்ஷா கண்டா படுத்துருவார், அம்மா சசிகலா கண்டால் முட்டிக்கால் போட்டு படுத்துருவார். அவர் படுக்கிறதுலயே குறியா இருக்கு. பாருங்க, ஒரு மனிதன் அவர் ஒரு பெரியவர், அவங்க அப்பா வயதை ஒத்தவரை போயிட்டு படுத்துருவாரு படுத்துருவாரு படுத்துருவாரு. படுக்க உனக்கு ஆசையா இருந்தா எங்க போய் படுப்பா, பெரிய மனுஷங்க விளையாட்டு, இதுல எது குறுக்க ஒரு கோடி வேற. முட்டி போட்டார் தவழ்ந்து வந்தார், இப்படி பதவியை வாங்கினார், முட்டி போட்டால் தவழ்ந்து வந்தார். உங்க தாத்தா மட்டும் என்ன போட்டார்? முட்டையா போட்டார். அவர் என்ன பண்ணார்? பேரறிஞர் அண்ணா என்கிற பெருந்தகை உருவாக்கிய கட்சி. அவருக்கு கோட்பாடு கொள்கை இருந்து ஒரு கெடுவாய்ப்பு தமிழ் பேரினத்திற்கு. இவர்களைப் போல 10 ஆண்டு 15 ஆண்டு ஆள்கிற வாய்ப்பு அந்த மகனுக்கு இருந்திருந்தால் இந்த நாடு எவ்வளவோ உயரத்திற்கு வளர்ந்திருக்கும். ஒரு கெடுவாய்ப்பா அவ்வளவு கஷ்டப்பட்டு 49ல தொடங்கி 67 ஆட்சியை பிடிச்சு 1.5 ஆண்டுகளை இறந்து போயிட்டார். அதுக்கப்புறம் ஒரு கொடுந்துயரம். ஐயா பேரறிஞர் அண்ணாதுரை அவர்கள் ஆட்சியில ஒரே ஒரு அமைச்சர் மேல ஊழல் குற்றச்சாட்டு வருது, பொதுப்பணித்துறை அமைச்சர் மேல. யாரா இருக்கும் நீ நினைக்கிற? இது சேம் பிளட். அண்ணா இறந்துட்டாரு, யார் மேல ஊழல் குற்றச்சாட்டு வந்ததோ அவர் கையிலேயே நாடும் அதிகாரம் போயிடுச்சு, நாடு நாசமா போயிடுச்சு. That's all your honour. ஆவுன்னா ஒரு செங்கலை தூக்கிட்டு வர, செங்கலை வச்சதே இவங்க தான். நீ ஏமாந்துறாத. இந்த பாரு, முதல்ல அந்த செங்கலை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு வச்சது யாரு? எங்க ஐயா அன்புமணி, மருத்துவத்துறை அமைச்சரா இருக்கும்போது. அப்ப இந்தியாவை ஆண்டது யாரு? காங்கிரஸ். அப்ப அந்த ஆட்சியில கூட இருந்தது யாரு? திமுக. எங்க ஐயா அன்புமணி வந்து செங்கலை வைக்கும்போது அடிக்கல் நாட்டும் போது கூட திமுக போச்சா போலையா? போச்சு. வச்சது யாரு கல்ல? இவங்க தான். அந்த கல்லை திருப்பி ஒரு தடவை எடுத்து ஐயா மோடி ஆட்சிக்கு வந்தோன்னா வைக்கிறது. இது எப்படி தெரியுமில்ல? எப்படி தெரியுமில்ல? மரம் நடு விழா, அரசு விழா. அந்த விழாவுல அமைச்சர் வந்துட்டாரு. நடனம் மரத்தை நடங்கும் போது இந்த இடத்துல நட போறாரு. நடப்போம்போது அங்க கூட இருந்த அதிகாரிகள, ஐயா வேணாம் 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 வேணாம், இங்க நடுவோம். ஏன் 15 வருஷமா அங்கதான் ஏன் நட்டுக்கிட்டு இருக்கான்? உங்களுக்கு புரியுதா? ஏன்னா அதே இடத்துல நடுவாங்க. அது வளருதா வளரலையா? நம்ம ஆளுக்கு எப்படின்னு பாரு. அம்மையார் ஜெயலலிதா 69வது பிறந்த நாளைக்கு 69 லட்சம் மரக்கன்றுகளை நடுவது அப்படின்னு ஒரு கண்டு நடல, முழு பக்கத்தால மரம் மரமா போட்டு 69 லட்சம் மரம்னு போட்டு தாள்ல நடுவாங்க, தரையில நடமாட்டாங்க. புரியுதா? இதுதான் இவங்க கோட்பாடு, கொள்கைகள், இவங்க நிர்வாக முறை.